இலங்கையை வளமான நாடாக மாற்ற அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். ஜேர்மனியில் வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்த ஜனாதிபதி அனுர. கடற்படை வசமுள்ள காணிகளை அளவிடும் நடவடிக்கை கைவிடப்பட வேண்டும். செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. ஜனாதிபதி நிதிய சேவைகள் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்று முதல் இணைய வழியில் நடைமுறைக்கு. இலங்கையை வளமான நாடாக மாற்ற அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். ஜேர்மனியில் வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்த ஜனாதிபதி. ஜேர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் ஜேர்மனியில் வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்துள்ளார். ஜேர்மனியில் வசிக்கும் இலங்கையர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த சந்திப்பில் ஜேர்மனியில் வசிக்கும் இலங்கை வர்த்தகர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்கள் பலர் கலந்து கொண்டதுடன் அவர்கள் ஜனாதிபதிக்கு அமோக வரவேற்பையும் அளித்துள்ளனர். இலங்கையை வளமான நாடாக மாற்றுவதற்கு எந்தவித பேதங்களுமின்றி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று இதன்போது ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் தமது பொருளாதாரத்துக்கு வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் வழங்கும் பங்களிப்பை பாராட்டுவதோடு வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு எமது அரசாங்கம் நிலையான ஆரம்பத்தை எடுத்துள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். புதிய பொருளாதார மாற்றங்களால் இரு நாடுகளும் எதிர்நோக்கும் சவால்கள். ஜேர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் பிற்பகல் பெர்லினின் வெல்டாப் எண்டோரியா ஹோட்டலில் ஜேர்மனி பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைச்சர் ரீம் அலபலி ரடோனாவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். உலகளாவிய புதிய பொருளாதார மாற்றங்களின் போது இரு நாடுகளும் எதிர்நோக்கும் பொதுவான சவால்கள் தொடர்பாக இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டதுடன் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்தக்கூடிய துறைகள் குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டன. இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பின் நீண்ட வரலாற்றை நினைவுகூர்ந்த ஜனாதிபதி இலங்கை ஜேர்மனி தொழிற்பயிற்சி நிறுவனம் போன்ற தொழில் பயிற்சி நிறுவனங்களுக்கு மற்றும் சுகாதாரம் போன்ற துறைகளின் முன்னேற்றத்திற்காகவும் ஜேர்மனி வழங்கும் பங்களிப்புக்கு தனது நன்றிகளை தெரிவித்துள்ளார். அந்த பங்களிப்புகள் மற்றும் ஆர்வத்தையும் எதிர்காலத்தில் பரஸ்பர நன்மை பயக்கும் வகையில் மேம்படுத்துவது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டன. வெளிநாட்டலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஜேர்மனிக்கான இலங்கை தூதுவர் வருணி முத்துக்குமாரன, வெளிநாட்டலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் ஐரோப்பிய மற்றும் வட அமெரிக்க பிரிவின் பணிப்பாளர் நாயகம் சுசீஸ்வர குணரட்ன உள்ளிட்ட பலரும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
ஜனாதிபதியின் தலைமையில் ஜேர்மனி வர்த்தக மற்றும் கைத்தொழில் சம்மேளனத்தின் வர்த்தக மன்றம். ஜேர்மனி வர்த்தக மற்றும் கைத்தொழில் சம்மேளனம் ஏற்பாடு செய்த வர்த்தக மன்றம் நேற்று முன்தினம் பிற்பகல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையில் ஜேர்மனி வர்த்தக மற்றும் கைத்தொழில் சம்மேளனத்தின் தலைமையகத்தில் இடம்பெற்றுள்ளது. இங்கு தலைமையுரையாற்றிய ஜனாதிபதி இலங்கையின் பொருளாதார மாற்றம், முதலீட்டு வாய்ப்புகள், இலங்கையின் அபிவிருத்தி திறன்கள் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையில் புதிய வர்த்தக உறவுகளை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் குறித்து தனது கருத்துக்களை தெரிவித்திருந்தார். குறிப்பாக தற்போதைய உலகளாவிய பொருளாதார போக்குகளின் போது இலங்கை எடுத்துள்ள சாதகமான நடவடிக்கைகள் மற்றும் பொருளாதார சவால்களை வெற்றி கொள்வதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் உரையில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையின் எதிர்காலத்தை வடிவமைத்தல், பொருளாதார மறுசீரமைப்புகள் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகள் என்ற தலைப்பில் இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன கேரத் உரை நிகழ்த்தினார். இங்கு ஜேர்மனி நிறுவனங்களால் உற்பத்தி மூலங்கள், மின்சக்தி மற்றும் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி, சுற்றுலாத்துறை விநியோகம், போக்குவரத்து, தொழிற்பயிற்சி, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் பாதுகாப்பு போன்ற விடயங்கள் குறித்தும் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் ஜேர்மனியின் உயர்மட்ட நிறுவனங்களும் பங்கேற்றன. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், ஜேர்மனிக்கான இலங்கை தூதுவர் வருணி முதுனுகுமார, இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர் அர்ஜுன கேரத், வெளிநாட்டலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா பிரிவின் பணிப்பாளர் நாயகம் சுசீஸ்வர குணரட்ன, ஜேர்மனி வர்த்தக மற்றும் கைத்தொழில் சம்மேளனத்தின் நிறைவேற்று குழு உறுப்பினர் கலாநிதி வோல்கர் ட்ரியர், ஜேர்மனி கூட்டாட்சி பொருளாதார விவகாரங்கள் மற்றும் காலநிலை நடவடிக்கைக்கான தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவின் மற்றும் ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து உள்ளிட்ட ஓசானியா பிராந்தியத்தின் பகுதி தலைவர் ஆகியோரும் இந்நிகழ்வில் கலந்து கலந்து கொண்டனர். ஜனாதிபதி நிதிய சேவைகள் ஜூன் இருபத்தி ஒன்று முதல் இணைய வழியில். ஜனாதிபதி நிதியத்தால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் அனைத்து சேவைக்கும் ஜூன் இருபத்தி ஒன்று முதல் இணைய வழியில் வழங்கப்படும். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பொதுமக்களுக்கு மருத்துவ உதவி வழங்கும் சேவைக்கான விண்ணப்பங்கள் பிப்ரவரி மாதம் ஏழாம் திகதி முதல் நாட்டின் அனைத்து பிரதேச செயலகங்கள் ஊடாகவும் பெற்றுக்கொள்ள ஆரம்பிக்கப்பட்டன. இந்த வேலை திட்டமானது மிகவும் வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டு வருவதால் ஜனாதிபதி நிதியத்தின் ஏனைய சேவைகளையும் இவ்வாறு விரிவுபடுத்த அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன்படி வறுமை ஒழிப்பு நிவாரணங்கள், கல்வி, புலமை பரிசல் மற்றும் கல்வியில் சிறந்து விளங்கும் பிள்ளைகளுக்கு பாராட்டுதல், விசேட தேவைகள் உள்ளவர்களுக்கு வழங்கப்படும் நிவாரணங்கள், காட்டு யானையால் பாதிக்கப்படும் பிள்ளைகளுக்கு வழங்கப்படும் நிவாரண உதவித்தொகை, தேசிய அளவில் அல்லது நாட்டிற்காக சேவை செய்தவர்களை பாராட்டுதல், விபத்துக்கள் மற்றும் அனர்த்தங்களின் போது வழங்கப்படும் நிவாரணங்கள் உள்ளிட்ட ஜனாதிபதி நிதியத்தினால் செயற்படுத்தப்படும் அனைத்து சேவைகளும் பொதுமக்களுக்கு நாட்டின் அனைத்து பிரதேச செயலகங்களின் ஊடாக இணைய வழியில் விண்ணப்பிக்க முடியும். இந்த வேலை திட்டத்துடன் நாற்பத்தி ஏழு வருட காலமாக கொழும்புக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த ஜனாதிபதி நிதியத்தின் அனைத்து சேவைகளையும் இலங்கையின் அனைத்து பிரதேச செயலகங்கள் ஊடாகவும் பெற்றுக்கொள்ள முடியும். ஜனாதிபதி தலைமையிலான ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக குழு மேற்கொண்ட தீர்மானத்தின்படி பொதுமக்களுக்கு இந்த வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருப்பதுடன் இதனூடாக அதிகளவான மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதனூடாக ஜனாதிபதி நிதியத்தை தவறாக பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் கட்டுப்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடற்படை வசமுள்ள காணிகளை அளவிடும் நடவடிக்கை கைவிடப்பட வேண்டும், செல்வம் அடைக்கலநாதன் தெரிவிப்பு. மன்னார் பள்ளிமுனை பகுதியில் கடற்படையினரின் வசமுள்ள காணிகளை அளவிடும் நடவடிக்கை கைவிடப்பட வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், குறித்த காணிகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கும் கடிதங்கள் அனுப்பியிருந்த போதிலும் தற்போது காணி அளவீடு தொடர்பான அறிவித்தல் ஒட்டப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு இந்த காணிகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் எனவும் அவற்றை கடற்படையினர் அபகரிக்கும் செயற்பாட்டை வன்மையாக கண்டிப்பதாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழீழ விடுதலை இயக்கத்தின் உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கோரப்படுகின்றது தொடர்பில் குறித்தும் செய்தியாளர் சந்திப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், ஒழுக்காற்று நடவடிக்கை எடுப்பதா இல்லையா என்பதை கட்சியே தீர்மானிக்கும் எனவும் மூன்றாம் தரப்பினரின் கோரிக்கைக்கு ஏற்ப செயற்பட முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். திரிபோச நிறுவனத்தின் புதிய தலைவராக அமல் நிரோஷன நியமனம். உள்ளூர் மற்றும் சர்வதேச வணிகத் துறைகளில் விரிவான அனுபவமும் நிபுணத்துவமும் கொண்ட அமல் நிரோஷன அத்தநாயக்காவை இலங்கை திரிபோச நிறுவனத்தின் புதிய தலைவராக நியமிக்க சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ நேற்று முன்தினம் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சில் அமல் நிரோஷன அத்தநாயக்காவிடம் இது தொடர்பான நியமன கடிதத்தை வழங்கி வைத்துள்ளார். உள்ளூர் மற்றும் சர்வதேச வணிகத்துறையில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவத்தை கொண்ட அமல் நிரோஷன அத்தநாயக்க கண்டி தர்மராஜா கல்லூரியின் பழைய மாணவர் ஆவார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் கலை இளங்கலை பட்டதாரியான இவர் பல்கலைக்கழக விளையாட்டு சங்கத்தின் செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார்.
டெஸ்ஸினில் நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தியதோடு சர்வதேச போட்டிகளிலும் பங்கேற்றுள்ளார். பல உள்ளூர் மற்றும் சர்வதேச நாமங்களின் வடிவமைப்பாளரான அமல் நிரோஷன அத்தநாயக்க தெற்காசியாவிலும் இலங்கையிலும் பல சர்வதேச கண்காட்சிகளை இயக்கி நிர்வகித்துள்ளார். விமான தாக்குதலின் பேரழிவு காட்சிகளை பார்வையிட்ட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. வீட்டின் ஒரு பகுதியில் மோதி விபத்துக்குள்ளான இலங்கை போக்குவரத்து சபை பஸ். கங்குரன்கெத்த பகுதியில் நேற்று காலை ஆறு முப்பது மணியளவில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. மதுள்ள பகுதியில் உள்ள கங்குரன்கெத்த அதிரிகம வீதியில் வீசகோஸ் அருகே ஒரு வீட்டின் ஒரு பகுதியில் பஸ் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த விபத்து தொடர்பில் கங்குரன்கெத்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ஏவுகணைகளை வீசினால் டெஹ்ரான் எரியும், ஈரானுக்கு இஸ்ரேல் கடும் எச்சரிக்கை. தங்கள் நாட்டின் மீது மேலும் ஏவுகணைகளை வீசினால் டெஹ்ரான் எரியும் என்று ஈரானுக்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து பேசிய இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ், ஈரானிய சர்வாதிகாரி தனது மக்களை அவர்கள் விரும்பாத ஒரு யதார்த்தத்திற்கு பிணை கைதிகளாக வைத்துள்ளனர். இஸ்ரேலிய பொதுமக்கள் மீதான குற்றவியல் தாக்குதல்களுக்கு அவர்கள் பெரும் விலை கொடுப்பார்கள். அப்துல்லா அலி கலேனி இஸ்ரேலை நோக்கி மேலும் ஏவுகணைகளை வீசினால் டெஹ்ரான் எரியும் என்று கூறியுள்ளார். ஈரான் நாட்டில் உள்ள அணுசக்தி மற்றும் இராணுவ உட்கட்டமைப்பு மீது இஸ்ரேல் நடத்திய தொடர் தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியது. இஸ்ரேல் போர் விமானங்களை பயன்படுத்தும் அதே வேளையில் ஈரான் ட்ரோன்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியது. ஈரான் பதிலடி கொடுத்தால் வடக்கு இஸ்ரேல் மற்றும் இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கோலான் ஹைட்ஸ் முழுவதும் வான்வழி தாக்குதல் எச்சரிக்கை மணிகள் ஒலித்தன. பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.